Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, போகி பண்டிகை அன்று மறந்தும் இந்த தவறுகளை செய்யாதீர்கள், கோபத்திற்கு ஆளாக நேரிடும். வீட்டு தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் அழைத்து வழிபடும் ஒரு முக்கியமான தினம் அப்படின்னு நீங்கள் தலைப்பை பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, போகி பண்டிகை அன்று வீட்டை சுத்தப்படுத்திட்டு வாசலில் வீட்டு வாசலில் தண்ணீர் தெளித்து அழகிய வண்ண கோலங்கள் இட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காப்பு கட்டுவோம். சக்தி வாய்ந்த மூலிகைகள் வச்சு காப்பு கட்டுவோம். அது என்ன சக்தி வாய்ந்த மூலிகைகள், அதை அதை வச்சு நம்ம எப்படி காப்பு கட்டணும், ஒரு தனி பதிவே கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கெல்லாம் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த காப்பு கட்டுறோம் இல்லைங்களா, காப்பு கட்டினோடனே அதுக்கப்புறம் செய்கிற முதல் வேலை நாம் வீட்டு தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் நம்ம வழிபாடு செய்வோம். வழிபாடு செஞ்சு அவங்கள வீட்டில் அழைக்கிறோம். அந்த மாதிரி நம்ம வீட்டில் அழைக்கும்போது சில விஷயங்களை நாம் அந்த அன்னைக்கு கண்டிப்பாக செய்யக்கூடாது. அப்படி நம்ம தெரியாமல் செஞ்சாலும் அந்த தெய்வத்தோடைய கோபத்துக்கு கண்டிப்பாக ஆளாயிடுவாங்க. அதனால் அந்த தவறுகள்லாம் செய்யாமல் இருக்கிறது மிக மிக நல்லது. சரி, அது என்ன தவறுகள், அது என்ன விஷயம் நாம் செய்யக்கூடாது அப்படின்றத இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். போகி பண்டிகை என்றால் நமது மனதில் உள்ள கெட்ட எண்ணங்கள், அழுக்கு, தீய குணங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக நீக்கி புதிய நல்ல எண்ணங்களை கொண்டு வர வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. இதை உணர்த்தும் வகையில்தான் வீடுகளில் உள்ள பழைய பொருட்களை எரித்து வருகிறோம். தீய எண்ணங்களை எரிப்பதற்கு இது சமமாகும் என்று நம்பப்படுகிறது. போகி பண்டிகை அன்று செய்யக்கூடாத விஷயங்களை இப்போ நம்ம பார்க்கலாங்க. போகி பண்டிகை அன்று வெள்ளை அடிப்பது கூடவே கூடாதுங்க. வீட்டை சுத்தப்படுத்தி வெள்ளை அடிப்பாங்க சில பேர். அந்த மாதிரி செய்யவே கூடாது. அன்று வழிபாடு செய்யும் தினம். குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வீட்டு தெய்வத்தையும் நாம் வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யும் தினம். அதனால் அந்த அன்னைக்கு நீங்கள் சுத்தப்படுத்துறது, வெள்ளை அடிப்பது இதெல்லாம் செய்யவே கூடாதுங்க. அதற்கு முதல் நாளே நீங்கள் இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கணும். அந்த அன்னைக்கு நீங்கள் செய்யவே கூடாது.
ரெண்டாவது விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அந்த அன்னைக்கு மாமிசம் எடுக்கக்கூடாது. நீங்கள் மாமிசம் சாப்பிட்டுட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு அந்த அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சிங்கன்னா, குலதெய்வத்தை வீட்டில் அழைக்கிற அந்த வழிபாடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லது கிடையாதுங்க. மாமிசத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு பார்த்து போதை வஸ்துக்கள் அதெல்லாம் பயன்படுத்தவே கூடாது. மாமிசம் உட்கொண்டு பூஜை புனஸ்காரம் செய்வது, கோயிலுக்கு செல்வது இதெல்லாம் கண்டிப்பாக கூடாது. அதுவும் போகி அன்று மாமிசம் உண்ணுவதை தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் போகி பண்டிகை அன்று பகலில் உறங்கக்கூடாது. ஏன் நம்ம இந்த மாதிரி விஷயம்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்திர தெய்வத்தையும் சூரியனையும் வீட்டு தெய்வங்களையும் வரவேற்று வணங்கும் நாள் தான் போகி பண்டிகை. அதனால்தான் இந்த நாளில் மாமிசம் சமைக்கக்கூடாது, போதை வஸ்துக்கள், பகல் உறக்கம் அப்படின்னு எதுவுமே செய்யக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி வச்சது நம் முன்னோர்கள் தாங்க. மேற் சொன்ன சிறு சிறு தவறுகளை போகி பண்டிகை அன்று செய்யாமல் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வீட்டு தெய்வத்தையும் நாம் அழைத்து வழிபாடு செய்வது என்பது நமக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.